வணக்கம் கடையநல்லூர் மக்களே. கடையநல்லூரை சுத்தி என்னென்ன ஊர்கள் இருக்கு அப்படிங்கறத தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த வீடியோல கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட ஊர்களை கவர் பண்ணிருக்கிறோம். சோ உங்க ஊரும் இதுல இருக்குதான்னு வீடியோவை ஃபுல்லா பாருங்க, தெரியும். இது போவோமா ஊர்கோலம் சீரீஸ்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நாலாவது வீடியோ. கடையநல்லூர், கிருஷ்ணாபுரம், குமந்தாபுரம், முத்துசாமியாபுரம், திரிகூடபுரம், சொக்கம்பட்டி, சிங்கிலிப்பட்டி, கலைமான் நகர், மங்களாபுரம், அச்சம்பட்டி, இடைஹால், துரைச்சாமிபுரம், பாலமார்த்தாண்டபுரம், ஊர்மேலழகியான், வேலாயுதபுரம், பொய்கை, போகநல்லூர், செண்பகநல்லூர், சுந்தரேசபுரம், புதுக்குடி, ஆவுடையாள்புரம், கண்மணியாபுரம், பால அருணாச்சலபுரம், கம்பனேரி, ராமேஸ்வரம், மீனாட்சிபுரம், வலசை, திருமலாபுரம், கரடிக்குளம், சின்ன பனையன்குளம், கண்டுகொண்டான் மாணிக்கம். இந்த லிஸ்ட்ல உங்களோட ஊரும் இருந்துச்சுன்னா உங்க ஊர் பெயரை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல புளியங்குடி சுத்தி என்னென்ன ஊர்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். பயணம் தொடரும். தென்காசி லைஃபுக்காக ஜஸ்டின் துரை.